கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லை.
சரி
11 வயசு ஆக வர தனிப்பட்ட முறையில் எங்கேயுமே நடக்கிறதுக்கு உண்டானது ஆகக்கூடாது.
சரி சரி சரி
ஒரு ஆணுனால உன் மனையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஆணு ஒன்று சரியில்லை.
சரி சரி
அந்த ஆணுனால சில பந்தம் அந்த இடத்துக்கு நடக்கிறதுக்கு உண்டானது, புள்ள அந்த இடத்துலேருந்து பறிதவிச்சு போகிறதுக்கு உண்டான வழி.
சரி சரி
புரியுதா? கொஞ்சம் சூதானமாக வச்சுக்கணும்.
சரிங்க சார்.
11 வயசை வர சூதானமாக வச்சுக்கணும்.
சரிங்க சார்.
எங்கே போனாலும் கூட போயிட்டு கூட வரணும்.
சரிங்க சார்.
யாரையும் நம்பி ஒரு முட்டாய் கொடுத்தா கூட வாங்கி திங்கக்கூடாது.
சரி சரி சரி.
புரியுதா? துள்ளி குதிச்சு வந்த மாதிரி இப்போ இறங்கி வா பார்க்கலாம். இறங்கி வந்து நீ யார் என்ன ஏதுங்கிறது தெரியாமே இருக்கிறாங்க.
குடிச்சு
இந்த இல்லையா? நீ யார் வர்றது யாரு, எந்த இடத்துலேருந்து வர்றீங்க, அந்த குடும்பத்தை காத்து வருவீங்களா என்னங்கிறது இப்போ வெளியே வந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு
இறங்கி வா. சத்தியத்துக்கு உட்பட்டு அந்த இடத்துல இது வழங்குறது உண்மையாக இருந்தா, உன் தெய்வம் அந்த இடத்துல எடுத்து கொடுக்கறது உண்மையாக இருந்தா இறங்கி வா பார்க்கலாம். சட்டுன்னு இறங்கி வரணும். கால தாமதம் ஆகாது. கூப்பிட்ட நேரத்துக்கு வரணும்.
தூக்கி நிமித்தி வைங்க.
எந்திரிச்சு முட்டி போட்டு உட்கார வைப்பா. முட்டி போட்டு நெல்ல பார்க்கலாம். கட்டு உடச்சி கட்டை விட்டு வெளியே வா பார்க்கலாம். யாருன்னு சொல்ல பார்க்கலாம். வர்றது யாரு சொல்லு, யாருன்னு சொல்லு.
அங்காளி.
அங்காளி வர்றீங்க. ஏன் இத்தனை நாளாக வெளியே வந்து பேசாமல் இருந்தீங்க? வெளியே வந்து பேசாத காரணம் சொல்லும்மா. சொல்லு வெளியே.
நான் இருந்த வீட்டில் கட்டினாங்க, என்னால் பேச முடியல.
ஆ ஆ ஆ பேச முடியலையா? பேச முடியாத காரணம்? பேச முடியாத காரணம்.
என்னையே கட்டினாங்க.
ஆ
அப்பயும் வந்துட்டு தான் இருந்தேன்.
ஆ இப்போ நீ அந்த இடத்த நீ காப்பாற்றி வருவியா? இப்போ போயிருக்க மனைய ஆ அந்த இடத்துல உன்னை அழைக்கும் போது நீ வருவியா வெளியே?
வருவேன் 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 வருவேன், கொடுப்பேன்.
வந்து அந்த இடத்துல காட்சி கொடுப்பையா? ஆ முக்கால சத்தியமா?
சத்தியம்
ஆ வேற எதுவும் குறையில்லையே?
இல்லை.
ம் இந்தா கனி பிடிச்சிக்கோ. இதை நீ வச்சுக்கிட்டு தான் உன் தெய்வத்தை நீ வீட்டுக்கு அழைக்கணும். சரியா? தெய்வத்தை அழைச்சாச்சப்பா, யாருன்னு கேட்டுக்கிட்டீங்க.
சரி
நீ அதை வந்து பார்த்துக்கோ. சரியா?
சாமி எனக்கு சொல்லுங்க.